ஆயிரம் ரூபாய் கொடுத்து உங்களை வந்து திமுக உறுப்பினராக்க பாக்குறாங்க. இந்த மிஸ்டு கால் பார்ட்டி இதெல்லாம் பேசலாமா? திட்டமிட்டு உறுப்பினர் சேர்க்கையே நீங்க திட்டமிட்டு ஏமாத்தி தான் உறுப்பினர் சேர்க்கை நடத்துறீங்க. போர் டுவெண்ட்டி தனம் ஃப்ராடு தனம் பண்ணி தான் நீங்க உறுப்பினர் சேர்க்கையே நடத்துறீங்க. இவ்வளவு லட்சணத்துல நீங்க நிர்மலா சீதாராமன் இதெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பத்தின இழிவான பேச்சு இருக்கு இல்லையா, அது பாஜக மட்டும் பேசல, பாஜகவின் குரலாக இங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் அதை தான் பேசிட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமன் கூவுறதும் சீமான் கூவுறதும் ஒரே கோரசா இருக்கா? இது வெறும் ஆயிரம் ரூபாய் அரசு இருக்கட்டும், ஆனா அந்த ஆயிரம் ரூபாயில் ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு உதவிகரமா இருக்குன்றது இந்த அடுத்தவங்க காசுல வயிறு வளர்க்குற சீமானுக்கு தெரியுமா? உனக்கு என்ன பிரச்சனை? நீ சும்மா தண்டத்துக்கு உட்கார்ந்து இருக்கிற உன் தம்பிங்கெல்லாம் பாவம், அப்பாவி தம்பிகள் எல்லாம் கொண்டு வந்து காசை கொட்டுறாங்க, அடுத்தவங்க காசுல மஞ்ச குளிச்சுக்கிட்டு. நீ தான் வந்து மூணு லட்சம் ரூபாய் வாடகை வீட்டுல இருக்கிற, வெளிநாட்டு கிளி தான் வளர்க்குற, உன் பிள்ளைங்களை பிள்ளைய வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற, இசுசி அது என்ன கார், அது அந்த கார்ல தான் நீ போற.
இசூஸ்.
இது எல்லாத்துக்கும் காசு எங்க இருந்து வருது?
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் எழுத்தாளர் இரா உமா அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பத்தின இழிவான பேச்சு இருக்கு இல்லையா, அது பாஜக மட்டும் பேசல, பாஜகவின் குரலாக இங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் அதை தான் பேசிட்டு இருக்கு. இப்ப அண்மையில் செய்தியாளர்கிட்ட பேசும்போது இது வெறும் ஆயிரம் ரூபாய் அரசு இருக்கட்டும், ஆனா அந்த ஆயிரம் ரூபாயில் ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு உதவிகரமா இருக்குன்றது இந்த அடுத்தவங்க காசுல வயிறு வளர்க்குற சீமானுக்கு தெரியுமா? உனக்கு என்ன பிரச்சனை? நீ சும்மா தண்டத்துக்கு உட்கார்ந்து இருக்கிற உன் தம்பிங்கெல்லாம் பாவம், அப்பாவி தம்பிகள் எல்லாம் கொண்டு வந்து காசை கொட்டுறாங்க, அடுத்தவங்க காசுல மஞ்ச குளிச்சுக்கிட்டு நீ வந்து பெண்கள் வாங்குற ஆயிரம் ரூபாயை பத்தி இழிவா பேசுற, அந்த பெண்களை இழிவா பேசுறேன்னா அப்ப தமிழ்நாட்டு பெண்களை பற்றி உன்னுடைய மதிப்பீடு என்ன? என்ன மதிப்பு வச்சிருக்க நீ? பாஜக காரன் பேசுறாங்க, ரைட்டு, நமக்கு தெரியும் பாஜகனா இப்படிதாங்க, அவங்க வந்து யாரையும் மதிக்கிறது கிடையாது, பெண்களையும் மதிக்கிறது கிடையாது, பெண்கள் மீது மதிப்பும் கிடையாது அவங்களுக்குன்றது நல்லாவே தெரியும். குறிப்பாக மனித நேயத்துக்கும் பாஜகவுக்கும் தொடர்பே இல்லைங்கிறது நமக்கு தெரியும். ஆனா நீ தான் வந்து நான் தமிழ் சொந்தங்களேன்ற, தமிழ் உறவுகளேன்ற, என்னுடைய அம்மாக்கள், என்னுடைய அக்காக்கள், ஆஹ் என்னுடைய தங்கைகள்,
பெண்களுக்கு ஐம்பது சதவீத சீட்டு, எம்எல்ஏக்களாக ஐம்பது பர்சன்ட் சீட், நூற்றி பதினேழு சீட்டு கொடுக்குறாங்க.
ஆஹ் சீட்டு கொடுத்து ஷோ பண்ற. ஆனா இன்னைக்கு அந்த பெண்கள் அவ்வளவு இழிவா பேசுற, ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. உனக்கு தெரியுமா அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு அந்த பெண்கள் எவ்வளவெல்லாம் வந்து குடும்பத்துக்காக செய்யறாங்க, அவங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்கிக்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியாது. ஏன்னா நீ தான் வந்து மூணு லட்சம் ரூபாய் வாடகை வீட்டுல இருக்கிற, வெளிநாட்டு கிளி தான் வளர்க்குற.
உன் பிள்ளைங்களை பிள்ளைங்க வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற. இசுசி, அது என்ன கார் அது?
இசுஸ்
இசுசி தானே, இசுசுவா ஏதோ ஒண்ணு, அந்த கார்ல தான் நீ போற. இது எல்லாத்துக்கும் காசு எங்க இருந்து வருது? அப்பாவி தம்பிகள் கொட்டுறாங்க கொண்டு வந்து. இன்னைக்கு திருச்சியில பேட்டி கொடுத்தாங்க பாருங்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள். எங்க உழைப்பை கொடுத்தோம், எங்க பொருளாதாரத்தை கொடுத்தோம், எங்களுடைய இளமையை தொலைத்தோம் பதினைந்து ஆண்டுகள்.
இளமைய
ஆனா நீ என்ன செஞ்ச? கட்சியில இருக்கிற நிற்ப பொறுப்புகளை யாருக்காவது பகிர்ந்து கொடுத்துருக்கியா? எல்லாமே நீ தான். நான் தான் கட்சியை தொடங்கினேன், நான் தான் கட்சியை தொடங்கினேன்னு குதிக்கிற. என்னவோ அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்ட, எல்லாமே பெரியார் தான் செய்தாரா? பெரியாரும் செய்தார். இப்போ உங்க கட்சிக்காரங்க சொல்றாங்களே, அதுக்கு பதில் சொல்லு. மொத்தத்துல இந்த ஃபோர் டுவெண்ட்டிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அலையன்ஸ் வச்சிருக்காங்கங்க. இதை இதெல்லாம் பேசணும். இப்ப எல்லாம் ஒரே குரலா வருதா? வடிவேலு சொல்ற மாதிரி கோழி கூவுற சத்தமும் நான் வந்து ஏப்பம் விடுற சத்தமும் ஒரே கோரஸா வரும்னா பாத்துக்கோங்கன்னு சொன்னாரா? அதே தான் இங்கேயும் நிர்மலா சீதாராமன் கூவுறதும் சீமான் கூவுறதும் ஒரே கோரஸா இருக்கா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
நீங்க ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, பெண்களுக்கான ஸ்பேஸை உறுதிப்படுத்தவே இல்லை பாஜக அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் குறிப்பிடுறாங்க, இந்தியாவிலேயே பெண்களை மரியாதையோடு நடத்தக்கூடிய ஒரே கட்சின்னா அது பாஜக தான்.
சோப்பா,
அதே போல நாடு முழுக்க எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம், சிறியவர் பெரியவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கிற வித்தியாசம் பார்க்காம எல்லாரும் தலைமை பதவிக்கு வரலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இங்க ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வர முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு அதிகம் கொடுக்கக்கூடிய கட்சிங்கிற வகையில தான் எங்களது பெரிய கட்சியா இன்னும் வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல.
அதாவது தமிழ் ஒரு குற்றாவண காப்பகத்திலிருந்து நீங்க ரெக்கார்டு எடுத்து பாருங்க. அதிக அளவில் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவாகுது. அதே மாதிரி அந்த குற்றங்களை செய்தவர்கள் யாருன்னு பார்த்தா பாஜகவினராக தான் இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டுல எத்தனை செய்திகள் வர்றதை பாக்குறீங்க? நீங்க எத்தனை பாஜக நிர்வாகிகள் பெண்கள், அதாவது அவன் தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு ஒரு பொண்ணு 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 வந்து வர்றா. எங்க இந்த சைடு நினைக்கிறேன் நான், அதை சவுத் சைட்ல தென் மாவட்டத்துல ஒரு இடத்துல. அப்போ அந்த பெண்ணுக்கு அவன் பாலியல் ப தொல்லை கொடுத்து அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவன் தலைமறைவாகிறான். என்ன நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அதாவது இந்தியாவிலேயேங்க, ஏன் உலகத்திலேயே எடுத்துக்கோங்களேன், தன்னுடைய கட்சியில் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு குழு அமைத்த கட்சி எந்த கட்சி? பாஜக.
பாஜக
நீங்க பேசலாமா?
இந்த அறிக்கையை என்னாச்சுன்னு தெரியல, மலர்கொடி கமிட்டி விசாரணை.
தெரியல. அத்தனை பெண்கள் வந்து குமுறுனாங்களே, வெளிப்படையா வந்து செய்தி நிறுவனங்கள் கிட்ட எல்லாம் பேசினாங்களே, ஊடகங்கள்கிட்ட பேசினாங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு? உங்க கட்சியில இருக்கிற மாநில தலைவரே வந்து எல்லாருக்கும் ஒரு ட்ராப் பண்ணி எல்லாரையும் வந்து சிக்க வைக்கிறாரு, வீடியோ வெளியிடுறாரு. அசிங்கமா இல்லையா உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு? அதுவும் ஒரு ஒரு பெண், நீங்க எப்படி இதெல்லாம் பேசுறீங்க? நீங்க எந்த பெண்களுக்காக நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்? கலாக்ஷேத்ராவில் நடந்துச்சு, நீங்க குரல் கொடுத்தீங்களா? மற்ற இடங்களெல்லாம் விடுங்க, எல்லாம் எங்கால் நாங்க இருக்கோம் பாவம், சூத்ராள் இருக்கோம். கலாக்ஷேத்ரா உங்களவா தானே, ஏன் நீங்க குரல் கொடுக்கல? கொடுத்துருக்கலாம்ல.
மல்யுத்த வீராங்கனைகள்
அமைதியா இருந்தீங்க. மல்யுத்த வீராங்கனைகளை விடுங்க, இவங்களுக்கு வந்து அதெல்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கலாக்ஷேத்ரா அவளோடது, அங்க படிக்கிற பெரும்பான்மையான பெண்கள் அவாள். நீங்க குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா?
இல்லை, வேலை செய்கிறவாளும் அவள், அதனால தானே பிரச்சனை.
அவாள், குற்றம் சுமத்தப்பட்ட அவளும் அவாள், எல்லாமே அவாள். புரியுதா? அப்போ நீங்க வந்து இன்னொன்னு நீங்க சொன்ன மல்யுத்த வீராங்கனைகள் ரைட்டு, அவங்களுக்காக வந்து நீங்க குரல் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அவங்களை எவ்வளவு இழிவுபடுத்துனீங்க, அடிச்சு உதச்சிங்களே நடுத்தெருவுல வச்சு. இப்பவும் வினேஷ் போகத்தோட வெற்றியை நீங்க தானே சதி பண்ணி தடுத்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. அதாவது இவங்களுக்கு அதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் கிடையாதுங்க. இதை மட்டும்தான் இவங்க பேசிட்டே இருப்பாங்க. பாலியல் வன்முறையால பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிராக யார் அந்த பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு ஆதரவாக பாஜகவினுடைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து ஊர்வலமா போன காட்சி எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் வட மாநிலத்துல.
பில்கிஸ் பானுவினுடைய வழக்கில் வெளியில் வந்தவங்களுக்கு மாலை போட்டு
பில்கிஸ் பானுவினுடைய வழக்கு அது என்னாச்சு? ஆரத்தி எடுத்து மாலை போட்டு நீங்க அந்த குற்றவாளிகளை வரவேற்றீங்களே, எப் கொஞ்சமாவது மனசு கலங்கிச்சா உங்களுக்கு? நீங்க இதை பத்தி எல்லாம் பேசலாமா? நீங்க இதுல எல்லா பெண்களையும் நாங்கள் சமமாக நடத்துகிறோம். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்களும் தமிழிசையும் ஒன்றா? ஒன்னா நடத்துறீங்களா நீங்க? உங்க கட்சி தமிழிசை சவுந்தரராஜனையும் நிர்மலா சீதாராமனையும் ஒன்னாதான் பாக்குதா? தமிழிசை சவுந்தரராஜன் மீது எங்களுக்கு கருத்து ரீதியாக, கருத்தியல் ரீதியாக எத்தனையோ மாறுபாடுகள் எங்களுக்கு இருக்குங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவர் தமிழ்நாட்டு மா தமிழ்நாடு மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக நியமிக்கப்பட்ட போது முதல் வாழ்த்து தலைவர் கலைஞர்கிட்ட இருந்து வந்துச்சு. நம்ம புள்ள ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னார். நாங்கெல்லாம் அனைவருமே வந்து வாழ்த்து சொன்னோம். அவங்க இந்த தமிழ்நாட்டுல பாஜகவை வளர்க்கிறேன்றதுக்காக எவ்வளவு அவங்க வந்து உழைச்சாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவு பாடுபட்டாங்கன்னு தெரியும். ஆனா இது வரைக்கும் அவங்க தேர்தலில் நே நின்னுதான் வந்து நின்று தோத்து போனதுதான் அவங்களுடைய வரலாறே தவிர, இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரி புறக்கடை வழியாக அவரால் வந்து வர முடிஞ்சுதா? முடியலையே.
ராஜ்யசபாவாகவோ கேபினெட் மினிஸ்டரோ Rajya Sabha
முடிஞ்சுதா? பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் ஆனீங்களே நீங்க, எப்படி ஆனீங்க? பெண் நிதி அமைச்சர் எப்படி ஆனீங்க நீங்க? எந்த தகுதியில ஆனீங்க? மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்டு வந்தீங்களா நீங்க? மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தாங்களா? பார்ப்பனர் என்ற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு பாஜக அந்த இடத்தை கொடுத்திருக்கு. பார்ப்பனர் அல்லாதார் என்ற ஒரே காரணத்திற்காக நிர்மலா இவருக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுது. உங்களை விட எந்த விதத்துல அவங்க குறைஞ்சு போயிட்டாங்க? அவங்க ஒரு டாக்டர், நீங்க என்ன பொருளாதார வல்லுநரா? என்ன தெரியும் உங்களுக்கு? எப்ப நீங்க முதல்ல கட்சிக்கு வந்தீங்க? அப்படி பார்த்தாலும் உங்களை விட அவங்க தான் சீனியரு,
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்போ தான் நிறைவு பண்ணியிருக்காங்க கட்சி.
அவங்க தான் சீனியரு. நீங்க எப்ப ஆட்சிக்கு வந்தீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தீங்க நீங்க.
பேசுறதுக்கு கொஞ்சமாவது வாய் கூசவே கூசாவது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு நாக்கு இருக்கிறவங்க இவங்க எல்லாம். இந்த இந்த கோஷ்டி எல்லாமே இதுதான், இது இப்படிதான் பேசும். இது இதுல நமக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. இது மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன் வந்து தமிழிசைக்கு இந்த நிலை, ஏன் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு உயரத்துல உட்கார வச்சிருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியுது.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்க தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகையை ரொம்ப மோசமாக விமர்சித்து அவங்க பணத்தை கொடுக்குறாங்கிறத தாண்டி மிரட்டுறாங்க. நீ வந்து என்கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டா வேற கட்சியில உறுப்பினர் ஆகக்கூடாதுன்னு தமிழ்நாட்டு பெண்களை திமுக மிரட்டி ரவுடிசம் செய்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஜிஎஸ்டி கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க தெரியுமா? கோயம்புத்தூர்ல நடந்துச்சு. நடத்தும்போது அங்க கோவையினுடைய அடையாளமாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தினுடைய உணவக நிறுவனத்தினுடைய உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்கள், அவரு வெளிப்படையா அந்த கொங்கு மக்களுக்கே உரிய ஒரு நையாண்டியோடு அதே நேரத்தில் வந்து ரொம்ப நயமாக அந்த இடத்துல அவருடைய கருத்துக்களை வந்து எடுத்து வைக்கிறாரு அந்த அம்மா நிர்மலா சீதாராமனுக்கு முன்னாடி பேசும்போது. அது அந்த அந்த ஒரு விஷயம் இத்தனைக்கும் அவர் வந்து ஜிஎஸ்டியே கூடாது, ஜிஎஸ்டி ரொம்ப மோசங்க, நீங்க போட்ட ஜிஎஸ்டியால திருப்பூர், எங்க ஊருக்கு பக்கத்துல திருப்பூர் இருக்கு, அந்த திருப்பூர்ல இருக்கிற அத்தனை பனியன் கம்பெனியுமே அழிஞ்சு போச்சு, சிறு குறு நடுத்தர தொழில்கள் எம்எஸ்எம்இ செக்டாரே வந்து சோழியை முடிச்சிட்டீங்க நீங்க, இந்த ஜிஎஸ்டியே கூடாது, நீங்க வந்து நாப்கினுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க, கற்பூரத்துக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க, சாப்பிட்ற அரிசிக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க, ஏன் வந்து சுடுகாட்டுல போய் நாங்கள் அடக்கம் பண்ணோம்னா கூட ஜிஎஸ்டி போடுறீங்க, இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா ஐசியூல இருந்தா கூட நீங்க ஜிஎஸ்டி இதுக்கும் சேர்த்து ஜிஎஸ்டி போடுறீங்க. இப்படிலாம் அவர் எதுவுமே கேட்கவே இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா ஜிஎஸ்டியை போட்டு தொலைங்கன்னு மட்டும்தான் அவர் கேட்டார். ஏன்னா கணக்கு வழக்கு பாக்குறதுக்குள்ள எங்க தாலி இருந்து போயிடுது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க கொஞ்சம் இதெல்லாம் கருணை காட்டுங்கன்னு அவர் கேட்டார். அவ்வளவுதான், ஒரு சஜஷன், நல்ல முறையில ஒரு சஜஷன் சொன்னார். ஆனா அந்த சஜஷனை கூட ஏத்துக்கிறதுக்கு அந்த பார்ப்பன திமிர் மறுக்குது. நீ எப்படி என்ன பார்த்து நீ இதெல்லாம் சொல்லலாம், நான் செஞ்சது சரியில்லைன்னு நீ எப்படி சொல்லலாம், எனக்கு ஆலோசனை சொல்ற இடத்துக்கு ஒரு சூத்திரன் நீ வந்துட்டியா, இதுதான் அதுல இருக்கிற விஷயமே. அதுல திமிர்ல பொங்கி அவ அப்ப வரைக்கும் வந்து அமைதியா இருந்துட்டு, உங்களுக்கு உண்மையிலேயே துணிச்சல் இருந்திருந்தா நீங்க அதே இடத்துல அவரை எதிர்த்து நீங்க பேசியிருந்திருக்கணும். பேசி நீங்க அவரை மன்னிப்பு கேட்க சொல்லியிருந்தா ஓகே. ஆனா தனியா ஒரு அறையில கூப்பிட்டு அவரை மன்னிப்பு கேட்க வச்சு அதை அவருக்கே தெரியாம வீடியோ எடுத்து அதை உடனடியாக பாஜகவோட சமூக வலைத்தளங்கள் எல்லாம் இந்த ஐடி இவங்கெல்லாம் வந்து பரப்புறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பும் வன்மமும் இருக்கணும். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மறந்துட்டாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா? இப்ப ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய வைத்தறிச்சல்? ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் கைகளில் பணம் புழங்கவே கூடாது.
கையில வந்து கேஷா கொடுத்துடவே கூடாதுங்க. இதுதான் இவங்களுடைய திட்டமா இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் எல்லாத்துக்கும் நாங்க வந்து ஜன்தன் கணக்கு வழியா மானியத்தை கொடுக்குறோம், மானியத்தை கொடுக்குறோம், மானியங்களை போடுறோம் போடுறோம்னு சொல்லிட்டு மொத்தத்துல எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டாங்க. இப்ப சப்சிடின்றது எதுவுமே கிடையாது, ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வர்றது கிடையாது, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டீங்க. அப்போ நீங்க என்னன்னா, அப்போ ஒரு நம்ம கொரோனா காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், மக்கள் கையில பணத்தை கொடுங்க, பணப்புழக்கம் வரட்டும் அப்படின்னு அவங்க சொன்னா அதையெல்லாம் கேட்கவே இல்லை அவங்க. அப்ப இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுக்கு இலக்காரமா தான் தெரியும், எரிச்சலா தான் தெரியும். சரி, தமிழ்நாட்டுல வந்து இப்படி எல்லாம் பேசுறீங்களே, ஆயிரம் ரூபாய் கொடுத்து உங்களை வந்து திமுக உறுப்பினராக்க பாக்குறாங்க, இந்த மிஸ்டு கால் பார்ட்டி இதெல்லாம் பேசலாமா?
மிஸ்டு கால் கொடுக்க சொல்ற கூட்டத்துல தான் மிஸ்டு கால் கொடுக்க சொல்ற கூட்டத்துல தான் அதை பேசுனாங்க.
இப்போ ஒரு ஒரு லேடி வந்து ம் ஆஹ் அதே அதே தான் உறுப்பினர் சேர்க்கை கூட்டத்துல தான் பேசுறாங்க தெரியுது.
கூட்டத்துல தான்
அப்போ இப்போ அண்மையில வந்து ஒரு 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 பெண்மணி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதாவது இந்த மாதிரி ஏதோ நல இது கொடுக்குறாங்க, உதவி செய்யறாங்கன்றதுக்காக தான் வந்து
வீட்டுல நல்லது கெட்டதுக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் அரசே பணம் கொடுக்கும்னு சொல்லி ஃபோன் நம்பரை வாங்கி
ஆஹ் சொல்லிதான் வந்து மிஸ்டு கால் கொடுக்க சொன்னாங்க. கொடுத்தேன், பார்த்தா நான் பாஜக உறுப்பினர்ன்ட்டாங்க. இப்ப இதெல்லாம் என்ன செய்வீங்க?
சொல்லி கூட அவங்க கிட்ட உள் உண்மையை சொல்லி வாங்கினேன்.
புரியுதா? ஆஹ் சொல்லி அப்போ ஏமா திட்டமிட்டு திட்டமிட்டு உறுப்பினர் சேர்க்கையே நீங்க திட்டமிட்டு ஏமாத்தி தான் உறுப்பினர் சேர்க்கை நடத்துறீங்க. ஃபோர் டுவெண்ட்டி தனம் ஃப்ராடு தனம் பண்ணி தான் நீங்க உறுப்பினர் சேர்க்கையே நடத்துறீங்க. நீங்க பேசலாமா இதை பத்தி எல்லாம்? சரி, இவ்வளவு பேசுறீங்கல்ல, அப்ப நீங்க ஏன் வந்து மற்ற மாநிலங்கள்ல வந்து பெண்களுக்கு உரிமை தொகை நீங்க ஏன் அறிவிக்கிறீங்க? மகாராஷ்டிரால அறிவிக்கிறீங்க, அஸ்ஸாம்ல அறிவிக்கிறீங்க, மத்திய பிரதேசத்துல அறிவிக்கிறீங்க, ஒடிசால அறிவிக்கிறீங்க. அதுலயும் மகாராஷ்டிரால ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு ஆயிரத்தி எட்டு சண்டை அவங்களுக்குள்ள. ஏன்னா முதலமைச்சர் வேற கட்சி, அங்க இருக்கிற துணை முதலமைச்சர் இவர் வந்து பட்னாவிஸ் வந்து வேற கட்சி, அப்ப வேற கட்சி. இப்போ அங்க ஒரு குடும்பிப்பிடி சண்டை. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு கொடுத்த கிரெடிட்டை யார் எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு
அது ஒரே ஒரு மாசம் கொடுத்தாங்கிறதுக்காக தான் தேர்தலையே தள்ளி வச்சிருக்கீங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
இவ்வளவு இருக்கு. ஒடிசால வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட். இப்ப வந்து மாசம் இப்ப வந்து முதல் தவணையை வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போட்டு அதுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் அவ்வளவு கியூல நிக்கிறாங்க. அப்படியே வந்து நமக்கே பயமா இருக்கு, அந்த அந்த படிக்கட்டை இடிஞ்சு விழுந்துருமோ, ஏதாவது ஆயிடுமோ, மக்களுக்கு நெரிசல் என்ற அச்சம் நமக்கு இருக்கு. அதை பார்த்த உடனே வருது. ஆனா தமிழ்நாட்டுல எங்கேயாவது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வரும்போது பெண்கள் எல்லாம் இவ்வளவு கும்பலாக கூட்டமாக ஏடிஎம்ல போய் நின்று நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டு பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் என்பது எங்களுக்கு இந்த அரசு ஏதோ நாங்க வந்து சாப்பாட்டுக்கு இல்லைன்றதுக்காக இந்த ஆயிரம் ரூபாயை இந்த அரசு எங்களுக்கு கொடுக்கல. எங்களுடைய வேலையை நாங்கள் வீட்டை நிர்வகிக்கின்ற அந்த நிர்வாக வேலையை அங்கீகரித்து தமிழ்நாடு அரசு எங்களுக்கு கொடுக்கின்ற உரிமை தொகை இந்த ஆயிரம் ரூபாய் என்ற புரிதல் தமிழ்நாட்டு பெண்களுக்கு இருக்கு. இவ்வளவு லட்சணத்துல நீங்க நிர்மலா சீதாராமன் இதெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? திமுக மிரட்டி உறுப்பினர் சேர்க்கையை வந்து நட திமுகவோட உறுப்பினர் சேர்க்கை முறை எப்படி இருக்கும்னு இந்த அம்மாவுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஒவ்வொரு ஊர் ஊரா போய் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி அங்க இருக்கிற நிர்வாகிகள் அங்க வர்றவங்க கிட்ட அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு அவ்வளவு தெளிவாக உறுப்பினர் சேர்க்கையை நடத்துறாங்க.
ம் நீங்க ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா உடனே உறுப்பினர். இதுல யாரை ஏமாத்துறீங்க? அடிப்படையில் இருந்தே, அடித்தளத்திலிருந்தே பொய்களால் கட்டமைக்கப்பட்டதுதான் இந்த பாஜக.
ஆயிரம் ரூபாய் போதுமா? அது வளர்த்துருமா பெண்களை? அது எப்படி ஏற்கத்தக்கது? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஐயாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, தேச நலனை கருத்தில் கொண்டு ஓட்டு போடுங்க அப்படின்லாம் வேற.
ஒரு பிரச்சாரம். அதாவது ஆயிரம் ரூபாய் போதுமானா போதாது தான், அது எங்களுக்கும் தெரியும். ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் போதுமானா போதாது. ஆனால் ஒரு தமிழ்நாட்டுல ஒரு குடும்பம்னு எடுத்துக்கோங்க, அந்த குடும்பத்தில் பெண்கள் இருந்தால் அவர்களுக்கான ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வருகிறது. ஒரு பையன் படிச்சு அந்த ஒரு கல்லூரிக்கு, அரசு கல்லூரிக்கு போறான், அரசு பள்ளியில் படித்து விட்டுன்னு போனா தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக அந்த பையனுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த அரசு கொடுக்கிறது. ஒரு பெண் குழந்தை இருந்தால் அந்த பெண் குழந்தை அரசு பள்ளியில் படித்திருந்தால், அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்திருந்தால் அது கல்லூரிக்கு போகும்போது மாதம் ஆயிரம் ரூபாய் அதற்கு கொடுக்குறாங்க. கட்டணமில்லா பேருந்து பயணம் கொடுக்குறோம். சரியா? அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு வருதுன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்திற்கு. இதெல்லாம் அந்த பொருளாதார மேதை அந்த அம்மாவுக்கு தெரியுமா? இந்த கணக்கெல்லாம் அவங்களுக்கு அது தேவையும் கிடையாது. அவங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் அவங்களுக்கு தேவையும் கிடையாதுங்க. ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவு தேவைகள் இருக்குங்கிறதாவது அவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா நீங்க வந்து பூண்டு சாப்பிட மாட்டீங்க, வெங்காயம் சாப்பிட மாட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா திருப்பதி லட்டு சாப்பிட மாட்டீங்க, அது வேற. அப்போ இவங்க வந்து மக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் கொண்டு வருகின்ற நலத்திட்டங்களை குறை சொல்பவர்கள் மக்கள் விரோதிகள்ன்றத நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்லை, இப்போ பெண்களை வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள இழிவுபடுத்துறாங்க அப்படின்னா பாஜக கூடிய எல்லா மாநிலத்துக்கும் அது பொருந்தும் தானே? பிரதமரே போய் தொடங்கி வைக்கிறார் அது.
இல்ல கண்டிப்பா அதை தான் நான் சொல்றேன். அப்ப நீங்க செஞ்சா மட்டும் சரி, தமிழ்நாட்டில் செய்தால் அதை வந்து நீங்க வந்து பெண்களை ஏமாத்துறது, திமுகவுல சேர்த்துக்கிறதுக்காக. இப்ப அதிமுகவை சேர்ந்த பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போய் விழுகுது. ஏன் பாஜகவில் இருப்பவர்களுக்கும் அதே ஆயிரம் ரூபாய் போய் விழத்தான் செய்யுது. மயிலாப்பூரில் இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் போய் விழுகுது. மயிலாப்பூர்ல இருந்து மொத்த ஓட்டு எங்களுக்கே வந்துரும்னு எங்களுக்கு தெரியுமா? அது எங்களுக்கும் தெரியும் அங்கிருந்து வராதுன்னு சொல்லிட்டு. அப்ப இது வெறும் வாக்கு வங்கிக்காக நடத்தப்படுகிற ஒரு திட்டம் கிடையாது.
ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.